அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு பார்வையாளராக நான் சொல்ல வேண்டியதை வந்து அண்ணன் கேபிள் சங்கரண்ணன் அவர்களும் சகோதரி அவர்களும் சிறப்பாக சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஓரிரு வார்த்தைகள். ரூமி சொல்கிறது மாதிரி, நீ எதை தேடிக்கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கின்றது அப்படின்ற ஒரு அருமையான ஒரு வாசகம் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் நம்முடைய அண்ணன் cheran அவர்கள் வந்து எப்பயுமே ஒரு நியாயத்தை கடைப்பிடிப்பாங்க. அது வந்து சினிமா உலகத்துக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நேர்மையான ஒரு விஷயத்த சொல்லி அதை ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் 2K கிட்ஸ் எல்லாருமே ரத்தம், கத்தி, துப்பாக்கி இதை நோக்கியே போகிறாங்க. அதை பார்த்து தான் கூஸ்பம் மூமெண்ட்ஸ் அப்படின்றாங்க. ஏன்னா நான் ஸ்கூலில் பசங்களை பார்க்குறேன், எல்லாருமே அதை நோக்கியே போகிறாங்க. ரொம்ப வன்முறையை ரொம்ப விரும்புகிறாங்க. அது ஒரு மோசமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஏன்னா நேரடியாக நான் அதை மாணவர்களை பார்ப்பதால் அதை சொல்கிறேன். அதான் அன்றைக்கி அண்ணன்ட்ட பார்த்துட்டு உடனே சொன்னேன், நீங்கள் எப்பயுமே ஒரு நேர்மையை கடைபிடிக்கிறீங்க, அது ஜெயிக்கும், கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுபோல் வந்து ஒவ்வொரு கேரக்டருமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இது வந்து நிச்சயமாக இது அண்ணன் அவங்க சகோதரி சொன்ன மாதிரி தொடர்ந்து அண்ணன் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்யணும். சமூகத்துக்கும் மக்களுக்கும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். லாபம் அப்படிங்கிறத தாண்டி நிச்சயமாக ஒரு நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது அண்ணன் எப்போ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் இந்த ஜேர்னியும் நல்ல சிறப்பாக இருக்குது. நடித்திருக்கக்கூடிய அனைவருமே அது எப்படி சொல்கிறது, சிறப்பாக அவங்க ஏற்கனவே செயல்படக்கூடியவர்கள். அண்ணன் கையில் வந்ததுனால இன்னும் சிறப்பாக ஒவ்வொருத்தர் நடிப்புமே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இருக்கின்றது. அனைவருக்கும் பார்வையாளர் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, ரொம்ப நன்றி.
இந்த சீரியஸ் வந்து நான் முந்தா நாள் தான் பார்த்தேன். அண்ணன் கூட ரொம்ப ஒன்றும் ஃபோன் பண்ணல நினச்சி பாரு, முந்தா நாள் தான் பார்த்தேன். எனக்கு வந்து வழக்கமாக இப்போ நம்ம வர வெப் சீரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வன்முறைகள் அதிகமாக உள்ள ஒரு வெப் சீரிஸ் தான் நீ பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நண்பர் ஏற்கனவே சொன்னது மாதிரி அதை நோக்கி தான் இன்றைய இளைஞர்கள் பயணிக்கிறாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனால் அதுலேருந்து முற்றிலும் மாறுபட்டு ஒரு வாழ்க்கை பயணத்தை வந்து ஒரு தொடராக பண்ணது வந்து இது ஒரு புதிய முயற்சின்னு சொல்லுவேன். இது வரைக்கும் வெப் சீரிஸ் அந்த மாதிரி வரலன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி அயலின்னு ஒரு வெப் சீரிஸ் இருந்தது. அதுக்கப்புறம் சோனியில் இந்த மாதிரி ஒரு நல்ல வெப் சீரிஸ், அதுலேயும் நடித்தவர்கள் எல்லாமே வந்து இந்திய ஆர்டிஸ்ட் மாதிரி எல்லாருமே ஸ்டைலிஷாக தாமினியோட கலைஞர் நினைக்கிறேன். சரத்குமார் சாருக்கு வயசு ஆகாதான்ற ஒரு ஏக்கம் வந்துருச்சு நமக்கு. அவளை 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 இல்லை சார், உண்மையாக பொறாமையாக இருக்கு.
எல்லாரோடையும் போட்டி போடுறீங்க பாருங்க பிரசன்னா சார் எல்லாரோடையும். ஆமாம், ரொம்ப இளமையாக அழகாக இருந்தது. அப்புறம் நான் ரொம்ப இந்த படத்தோட இன்னொரு ஹீரோன்னு சொன்னால் கேமராமேன் ஏகாம்பரம் சார். எனக்கு நான் அவர் பண்ண போகிறேன்னு சொல்லும் போதே வந்து நான் சொன்னேன், ஆனால் இந்த வெப் சீரிஸ் உங்களுக்கு நல்லா வரும்னு நினைக்கிறேன். மிக சிறப்பாக பண்ணியிருந்தார். அதாவது இன்னைக்கு வந்து ஒரு ஹிந்தி சீரியல் மாதிரி வந்து ரொம்ப அப்டேட்டடாக லொக்கேஷன்ஸாக அவருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கு. எல்லா லொக்கேஷன்ஸுமே பிரமாதமாக இருந்தது. பொதுவாக வெப் சீரியஸ்ன்றது வந்து நம்ம ஒரு வீட்டுக்குள்ளேயோ ஒரு ஏரியாவுக்குள்ளேயோ அப்படி வச்சு எடுத்து முடிச்சிருவோம். அப்படிலாம் இல்லாமல் லொக்கேஷன்ஸுக்காக நிறைய மெனக்கெட்டுருக்காங்க. நிறைய மெனக்கெடல், கடினமான உழைப்பு, எல்லா நடிகருடைய ஒத்துழைப்பு, இது எல்லாமே சேர்ந்து இந்த படம் வந்து ஒரு தரமான படமாக வந்திருக்கு. இதில் பணியாற்றிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன்.
நிறைய புதியவர்கள், அப்புறம் நிறைய சின்ன சின்ன கேரக்டரில் நடித்தவங்களாம் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு வார்த்தை பேசணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ உங்களை நான் அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ யார் யாரெல்லாம் இதில் எக்ஸ்ட்ரா நடித்தவங்க இருக்கீங்க? அருள், சோமசுந்தரம், எங்கே ஆகாஷ், ஆகாஷ் சோமசுந்தரம், சாரி ஆகாஷ், எங்கே யார் யார் நடித்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கேப்பா? இல்லை எந்திரிங்க. யார் யாரெல்லாம் நடிச்சிருக்கீங்க? மாப்பிள்ளை நீங்கள் நடிக்கலை, நீங்கள் எந்திரிக்கிறீங்களே. இவ்வளோ தான் நடித்தவங்களா? வேறு யார் இருக்கா? நடித்ததெல்லாம் யார் யார்? ஸோ இவங்க எல்லாருமே சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே பிரைட் ஃபியூச்சர்ஸ் கிடைக்கணும். தாரா ஆல்சோ. ஸோ எல்லாருக்குமே நல்ல ஃபியூச்சர்ஸ் கிடைக்கணும். உங்களோட உழைப்பு ஜெயிக்கணும். உங்களுக்கு இந்த படத்தில் எங்களால் முடிஞ்ச அளவு உங்களை க்ரோ பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்த இடத்துல நீங்கள் போய் அதே மாதிரி ஒழுக்கமாக கட்டுப்பாட்டோடு நடிக்கணும். Thank you, thank you so much. யாராவது பேச விரும்புகிறீங்களா? ஒரு வார்த்தைகள், ரெண்டு வார்த்தை.
எல்லா ஓடிடியோட சப்ஸ்கிரிப்ஷனுமே மொபைலில் இருக்குது. நிறைய வெப் சீரிஸ் பார்க்குற ஒரு பழக்கம் வந்துருச்சு. நல்ல வெப் சீரிஸ் அப்படின்னு எதை பார்த்தாலும், நான் மணி ஹேஸ்ட்னு ஒரு வெப் சீரிஸ் பார்த்தேன். அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ அது 2 முறை பார்த்தேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னையும் அறியாமல் அந்த கெட்ட வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். அதாவது ஏ போடா அப்படின்னு சொல்கிறதுக்கு பதில் அந்த கெட்ட வார்த்தை நுனி நாக்கில் வருது. ஏன்னா அப்புறம் எனக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுச்சு, என்னடா நம்ம இந்த கெட்ட வார்த்தையை பயன்படுத்தியே இல்லை, ஆனால் இப்போ பயன்படுத்துகிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னும் போது அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு ஏன்னோ அந்த இளைஞர்கள் அதை விரும்புகிறாங்கன்ற அளவுக்கு யார் பார்த்தாலுமே நம்ம ரசித்து பார்த்தோம்னா அந்த விஷயங்கள் உள்ளே போயிடுது. அப்படின்ற போது ஜேர்னி வந்து I think ஒரு ஹியூஜ் அந்த மாதிரி விதத்தில் ஒரு சமுதாயத்துக்கே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்னுடைய பர்சனல் டேக் அவே என்னென்னா, என் ஃப்ரெண்டு வந்து ராயக்கோட்டையில் ஓசூர் பக்கத்தில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கான். என் கூட படித்தவன். ஸோ 20 வருஷமாக அவனுக்கு தெரியும். ஆனால் வெப்சீரிஸ் பார்த்ததுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், என் பொண்ணையும் பையனையும் ஒரு நாள் கூட்டிகிட்டு வரேன், ஒன் டே உன்னுடைய ஃபார்மில் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னேன். அவன் என்னடா அது அப்படின்னா, நீ ஜேர்னி பார்த்தியா இல்லைன்னா பார்க்கலன்னா சீக்கிரம் பாரு உனக்கு புரியும் அப்படின்னு சொன்னேன். I think அது ஒரு மிகப்பெரிய விஷயம். நான் அதை பிரெயினோ பிரெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபாக்கஸ் எஜுகேஷன் கோர்ஸ் நடத்துகிறோம். ஒரு 1 லட்சம் குழந்தைகள் அதில் படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு 45 கண்ட்ரீஸில் பிரெயினோ பிரெயினோட பிரான்ச்சஸ் இருக்குது. நான் வந்து அந்த சீரீஸ் பார்த்ததுக்கப்புறம் எப்படி குழந்தைங்களுக்கு, ஏன்னா நிறைய விஷயங்கள் அப்துல் கலாம் சொன்ன ஒரு விஷயமா இருந்தால் அதை குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணுவோம், ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம். பட் நான் அக்ரிகல்ச்சருக்கு இன்றைக்கி இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு தாட் வந்ததுக்கு I think அந்த வேலராமூர்த்தி சார் உட்காந்து அந்த விவசாயத்தை பற்றி பேசும்போது அது கொஞ்சம் கூட ப்ரீச்சியாகவே இல்லை. It was so close to heart அப்படின்ற மாதிரி இருந்தது. நான் கேரக்டர் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நான் லாஸ்ட் 2 எபிசோட்ஸில் தான் நான் வருவேன். ஸோ கதையோட ஒன்லைன் தெரியும், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியாது. டப்பிங் பண்ணும்போது அப்படியே லைட்டாக அங்கங்கே பார்த்தது, அப்புறம் காதில் விழுந்தது. ஸோ கதையோட போக்கு இப்படி தான் தெரியும். பட் ஃபஸ்ட் எபிசோடு பார்த்துட்டு இருந்தேன். அவர் kalaiyarasan ப்ரோ வந்து பிச்சு உதறிட்டார். அதை பார்த்துட்டு அப்படியே அதாவது முஸ்லீம் எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுறாங்கன்ற பிரச்சனை இவ்வளோ அழகாக எந்த பக்கமும் போய் சேராமல் எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்ற விவாதத்தை ஏற்படுத்தாமல் ஒரு கேள்வியை அட்டகாசமாக எழுப்பியிருந்தது first episode. I think we have to clap, நல்லா கிளாப் பண்ணும் அதுக்கு. ஏன்னா எக்ஸ்ட்ராடினரி. அந்த மாதிரி ஒவ்வொரு எபிசோடும் அவர் கஷ்யப்போட எபிசோடும் பார்க்கும்போது சோஷியல் மீடியாவில் வர்றது எதுவுமே நம்பக்கூடாது, ஒரு நிமிஷம் அதை பாஸ் பண்ணி நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு படபடப்பு ஏற்படுத்துச்சு. ஒவ்வொருத்தரும் என்கிட்ட சொன்ன விஷயங்கள் வந்து நான் ஏதோ ஒரு தருணத்தில் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம், பட் அங்கே I was a baby. But அவங்க எல்லாருமே என்னை என்கரேஜ் பண்ணது, சார் வந்து நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணுறீங்கன்னு சொன்னது. I think thank you sir, I am so happy for it. Thank you.